ஹலோ பிரதர் சிஸ்டர், குடும்ப கதை நம்ம திரைப்படம். படத்தை பார்க்குற முன்னாடி படத்து பேரை மறந்துடாதீங்க. ஓகே பிரதர் சிஸ்டர், இந்த கதையில் நான் தான் ஹீரோ, நான் தான் வில்லன். ஓகேவா? எந்திரனில் தொடங்கி KGF 2வில் முடியும் நம்ம கதை. சரியா? டிரைவர் வண்டி ஓரங்கட்டு. என்ன சார் சொல்கிறீங்க? ஒரு நிமிஷம் நிறுத்து. தம்பி இங்கே வாப்பா. இந்த வீடு யாருது? இந்த பையது சார். தம்பி உங்கள் வீடா? ஆமாம் சார். என்ன கதவு அடைச்சிருக்கு? உள்ளதான் சார் இருக்காங்க அப்பா அம்மா. அப்படியா? கூப்பிடு. அம்மா யாரோ வந்திருக்காங்க, உங்களை கூப்பிட்றாங்க. நம்மளை தேடி யாரா வந்தது? யாரோ வந்திருக்காங்கம்மா வண்டியில். சரி வா போ. சிஸ்டருங்க வாங்க. இது யார் ரோட்டில் கல்லை தூக்கி வச்சது? நான் தான் சார். எதுக்கு தூக்கி வச்சிருக்கீங்க? கோலம் போட்டிருக்கோம்ல சார், அழிஞ்சு போகும் வண்டி போச்சுண்டா. அப்படியா? என்னம்மா 5 அடிக்கு கோலம் போட்டு வச்சுருக்க? ரோடே 10 அடி 12 அடி தான் வரும் போருக்க. இதில் ஒரு நாளைக்கு எத்தனை பஸ்ஸு போகுது? அரசு பஸ்ஸு குறைஞ்சது ஒரு 50 பஸ்ஸு போகுது சார். எல்லா பஸ்ஸும் சேர்ந்து. போன பஸ் இதில் தான் திரும்பி வருமா? ஆமாம் சார், இதில் தான் திரும்பி வரும். ஒரு நாளைக்கு 50 50 100 பஸ்ஸு போய் வருது. மற்றது லாரி இருக்குது, பைக் இருக்குது. நீங்கள் 5 அடி கோலம் போட்டு ரோட்டில் கல்லை தூக்கி வச்சுருக்கீங்க. இது எப்படி? இது நியாயமா சொல்லுங்கள். வீட்டை வேறு ரோட்டை ஒட்டி கட்டி வச்சிட்டீங்க. கோலம் போடுறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லை. இப்படி பண்ணலாமா? இல்லை சார், இன்றைக்கி பொங்கல் நல்ல நாள், அதனால் போட்டிருக்கோம். ஏம்மா பொங்கல் நல்ல நாளைக்கு தாம்மா அதிகமாக வாகனம் போகும். இன்றைக்கி போய் இப்படி போட்டு வச்சு கல்லை தூக்கி வச்சுருக்கீங்க. வெறும் கோலம் போட்டாலும் பரவாயில்ல, ரோட்டில் கல்லை வர தூக்கி வச்சுருக்கீங்களே.
ஆ? இது சரியா? வீடு கட்டுனா உங்களுக்கு கோலம் போடணும்டா 5 அடி உள்ளே தள்ளி போடுங்க. உங்கள் இடம் 5 அடி முன்னாடி வைங்க. ரோடு இருக்குல்ல, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி ரோடு இருந்தாலும் சரி, முன்னாடி ரோடு இருந்தாலும் சரி, 5 அடி, தேவைப்பட்டால் 10 அடி இடம் போட்டு வீடு கட்டுங்க. கோலத்தை போடுங்க. நல்ல மரம், நல்ல பழ வகை மரம், ஒரு லவா பழம், ஒரு கொடிக்காய் மரம், இந்த மாதிரி ஒரு மரத்தை கூட வச்சு வளங்க. இந்த மாதிரி வீடை கட்டி இப்படி ரோட்டில் கோலத்தை போட்டால் எப்படி போகிறது வாரது? பொதுமக்களை பாதிக்குதுல்ல. என்னப்பா, போயிட்டு இந்த வழி வருவான். வரும்போது இந்த கோலம் இருக்கட்டும், இன்னொரு போடாதீங்க. இந்த கல்லை பூரா அப்படியே தூக்கு. இல்லை சார், அப்புறமேல் தூக்கிக்கிறேன். ஏய், தூக்குமா பூராத்தையும். இல்லை சார், பொங்க வைக்கணும். பொங்க எங்கே வைக்க? இங்கே தான் சார். பொங்கலும் ரோட்டு மேலே தான் வைக்க போகிறீங்களா? நல்ல வேலை தான்மா, சூப்பர் ஐடியா. பொங்கலும் ரோட்டு மேலே வைங்க. ஏன் கட்டில் போட்டு தூங்க வேண்டியதானே? ரோட்டில் பொங்கல்லாம் வைக்கக்கூடாது. இந்த கல்லைப்புறம் தூக்கு. தூக்குற என்னம்மா? இல்லை சார், பொங்க வச்சுட்டு தூக்கிக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. பாரு எவ்வளோ கூட்டம் போய்க்கிருக்குண்டு. தூக்கு தூக்கு. தம்பி வாங்கடா, கல்லப்புறம் தூக்குடா. சார் இருக்கட்டும் சார், ஒரு ஒரு மணி நேரத்தில் தூக்கிடுவோம். ஏம்மா தூக்குறியா இல்லை கதவை இழுத்து போட்டு சீல் வைக்கவா? சொல்லுமா, நீயே சொல்கிற நல்ல நாளுண்டு, இன்னைக்கு வேணாம். கல்லப்புறம் தூக்கு, தூக்குடா தம்பி. சரிப்பா டிரைவர். அம்மா நான் போயிட்டு வருவேன். பொங்க வைக்கக்கூடாது. பொங்க வைங்க, வீட்டுக்குள்ளே வைங்க. ரோட்டில், நடு ரோட்டில் வச்சு பொங்க வைக்கக்கூடாது. என்னப்பா? ஆ, போய் இப்போ வருவேன், கால் மணி நேரத்தில் வருவேன் திருப்பி.